அனைவருக்கும் வணக்கம். குருவே துணை. இன்னைக்கு நம்ம பார்க்குற தலைப்பு தர்ம கர்மாதிபதி யோகம். ஜோதிட சாஸ்திரத்தில் பலவிதமான யோகங்கள் இருக்குது. அதில் தலையான யோகம் தர்ம கர்மாதிபதி யோகம். இந்த யோகத்தை ஜோதிட ஆர்வம் உள்ளவர்கள் கேள்விப்பட்டிருப்பாங்க. யோகங்கள் அனுகூல யோகங்கள் என்றும் அபவாத யோகங்கள் என்றும் கூறுவாங்க. ஒரு ஜாதகத்தில் யோகங்கள் பல இருந்தாலும் அவை அளிக்கும் சுப அசுப பலன்களை அனுபவிக்கும் வாய்ப்பு அந்த ஜாதகருக்கு இருந்தால் அனுகூல யோகம் என்றும், ஜாதகத்தை அனுபவிக்கும் வாய்ப்பு ஜாதகருக்கு இல்லாவிட்டால் அவற்றை அபவாத யோகம் என்றும் கூறுவார்கள். இப்போ தர்ம கர்மாதிபதி யோகத்தின் அமைப்பை பற்றி தெரிஞ்சுக்கலாம். லக்னத்திற்கு ஒம்பது பத்துக்குடையவன் சேர்க்கை பெறுவது, ஒன்றுக்கொன்று பார்த்து கொள்வது அல்லது பரிவர்த்தனை பெறுவது தர்ம கர்மாதிபதி யோகமாகும். நன்றி, வணக்கம்.